பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, புரட்டாதி நட்சத்திரங்கிறது நம்மளுடைய நட்சத்திரத்துல இந்த பூரட்டாதியில பிறந்தவங்களாம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு சொந்த தொழில் செய்வேன், நான் யார்கிட்டயும் வேலைக்கு போக மாட்டேன். நீங்க நிறைய பேர் பாருங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சொந்த தொழில் செய்வேன், நான் யார்கிட்டயும் வேலைக்கு போக மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப இதா இருப்பாங்க, பர்ஃபெக்டா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போகிறது பிடிக்காது. ஏன்னா ஏழாம் இடம் இருபத்தி ஐந்தாவது நட்சத்திரம், அதுல வந்து ஏழு கூட்டுத்தொகை ஏழு, ஏழுனா சொந்த காலில் நிக்கணும், சொந்தமா செய்யணும், சொந்த செயல் பண்ணணும். இந்த மாதிரி சொந்தங்கிறதுல வந்து அவ்வளோ அதிகமா வந்து இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஓகேவா? அப்ப இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க மயூரநாதர் கோயில் மயிலாடுதுறைக்கு நீங்க ஒரு முறை போயிட்டு வாங்க. தயிர் சாதத்தை கொண்டு வந்து நெய்வேத்தியம் பண்ணுங்க. அடகு நீங்க வந்து பண்ணது அடகு கடையில வேலை செய்பவர்களுக்கு ஏழை சீட்டு, ஏதோ ஒரு இந்த கூலி ஏழை சீட்டு நாலு பேர் வந்து கூலிக்காரங்களாம் சேர்ந்து ஏழை சீட்டு செய்வாங்க பண்ணுவாங்களா, அதுல நீங்க ஒரு சீட்டு போட்டு அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. கருவாடு விற்பவர், கருவாடு விற்பவர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில்ல வேலை செய்பவர், வசதியே இல்லாம மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கூ கூட்டி பெருக்குவாங்க இல்லைங்களா? மெயினான விஷயம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர். அப்பதான் இந்த புரா புரட்டாதி நட்சத்திரம் அருமையா வேலை செய்யும். பணம், புகழ், பேர், பதவி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு உதவிகள் நீங்க செய்யணும். உங்களுக்கு மாமரம், மாமரம் வந்து யாராவது ஒருத்தர் உம் மா மாதா ஊட்டாதை சோற்றை மாம்பழம் ஊற்றுமா. என்னன்னா மாம்பழத்துக்கும் மாங்காய்க்கு ஒரு விருப்பமே இல்லைன்னு இருக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஓகேவா? அப்ப அப்பேற்பட்ட ஒரு மாமரத்தை நம்ம வைக்கும் போது உங்க வீட்டுக்கு நல்லவர்கள் மட்டும் வருவாங்க, இஷ்டமானவர்கள் உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறவங்க மட்டும் வருவாங்க. உங்களுக்கு சீக்கிரமா கர்மா தீர்ந்துரும். ஏன் அப்படின்னா இந்த கருவாடு வந்து மீனாகி நம்ம வந்து மீன் பிடிச்சு மீனாகி கருவாடு ஆயிடுது இல்லையா, அது உயிர் செத்து போயிடுது. அப்ப அவங்களுக்கு உதவி செய்யும் போது சீக்கிரம் உங்களுக்கு கர்மா தீந்துரும். அதே மாதிரி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில்ல நம்ம துடைக்கிறது, கூட்டுறது, துப்புரவு செய்யறவர்களுக்கெல்லாம் உதவி செய்யும் போது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் வந்து அற்புதம். அது எப்ப வந்தது, எந்த காலத்துல வந்தது, இதெல்லாம் நீங்க சொல்லவே முடியாது. உள் பிரகாரம், வெளி பிரகாரம், ஒரு நாலு வகை பிரகாரங்கள் இருக்கு. அப்ப உள் ஆவரணம், வெளி ஆவரணம்னு நிறைய இருக்கு. அதை பத்தி நான் உங்களுக்கு ஒரு தடவை சொன்னேன். அப்ப உள் ஆவரணத்தை நாலு, வெளி ஆவரணம் நாலு, அதுக்கப்புறம் ஆவரணங்கள் நாலு, இதெல்லாம் பாதுகாக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருக்காங்க. புரியுதுங்களா? அப்ப இந்த கோயில்ல இருக்கிறவங்களுக்கு துப்புரவு வேலை செய்யறவங்களுக்கு நீங்க வந்து உதவி செய்தா கண்டிப்பா உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். மாமரத்தை வைத்து பூஜை செய்ய வேண்டும்.